நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.
சிறப்பான நிகழ்வை வருகை தந்து எனக்கு பின்னால் பேச இருக்கின்ற நம்முடைய மூத்த முன்னோடி புரட்சி ஆனால் எடப்பாடியார் காலத்திலும் இன்றைக்கும் கழகத்திற்காக என்றென்றும் பாடுபட்டு கழகத்துடைய அனைத்து துறைகளிலும் கழக தொண்டர்களை தன்னுடைய இதயத்தில் ஏந்தி தாங்கிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய பாசத்துக்குரிய எங்களின் குலதெய்வம் அம்மாவை வணங்கி வங்க கடலோரம் நீங்காத துயில் கொண்டிருக்கின்ற தங்க தலைவர் புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் வாரி எங்களின் குலதெய்வம் அம்மாவை வணங்கி வங்க கடலோரம் நீங்காத துயில் கொண்டிருக்கின்ற தங்க தலைவர் புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் வாரி பார்த்தாலே மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆவார் ஆவார் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வீட்டுக்கு அனுப்புகின்ற காலம் இன்னும் 12 அமாவாசைகள். இந்த 12 அமாவாசைகள் அவர் காலம் முடிந்து மீண்டும் அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சர் ஆகியே தீர்வார். இன்றைக்கு இருக்கின்ற காலகட்டத்தில் நாம் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து ஒற்றுமையாக இருந்து கழகத்தை வலுப்படுத்தி அண்ணன் எடப்பாடியார் அவர்களை நீங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து மீண்டும் அரியணை ஏற்றி புரட்சித் தலைவி அம்மாவுடைய கனவை, புரட்சித் தலைவி எம்ஜிஆருடைய கனவை நனவாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வருகை தந்திருக்கின்ற அனைத்து கழக முன்னோடிகளுக்கும் கிளைக்கழக மேலை பிரதிகள், நம்முடைய தொகுதியை சார்ந்த ஆரணி, அதே போன்று மீஞ்சூர், சோழவரம், கும்மிடி சேர்ந்த அனைத்து நிர்வாகி பெருமக்களுக்கும் பொன்னேரி, மீஞ்சூர் சேர்ந்த
இருக்கீங்களா? அம்மாக்கு இன்னொரு பேர் பொறுமை, அப்பனுக்கு என்ன தெரியும் அருமைன்னு. இந்த சூறாவளி புயல் எல்லாம் திடீர் திடீர்னு ஃபார்ம் ஆகுற மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டுல புதுசா ஒரு அப்பா ஃபார்ம் ஆயிருக்காரு. அந்த துண்டு சீட்டு முதல்வர் ஸ்டாலின் திடீர் அப்பாவோட வாழ்க்கை வரலாறை எழுதணும்னா அவர் சீரியல்ல நடிச்சதை தவிர வேற எந்த சாதனையும் அந்த வரலாறுல எழுத முடியாது. அவர் நடிச்சதும் சாதனையா சோதனையான மக்களான நீங்க மட்டும்தான் சொல்லணும். ஆனா இப்போ ஸ்டாலின் ஒரு சாதனை செஞ்சிருக்காரு. அது என்னன்னா திடீர்னு அப்பா இருக்காரு. இந்த சாதனையில ராம்ஜித் ராகவ் முதல் இடம், ஸ்டாலின் ரெண்டாம் இடம். ராம்ஜித் ராகவ் யாருன்னு கேக்குறீங்களா? 94 வயசுல அப்பாவானவர். ஸ்டாலின் 71 வயசுல அப்பாவாக முயற்சி பண்றாரு. பேரன் பேத்தி எல்லாம் கையில எடுத்து தாத்தா ஆனதுக்கு அப்புறம் அப்பா ஆகணும்னு ஆசைப்படுறவர் ஸ்டாலின் மட்டுமா தான் இருப்பார். அப்பான்றது வெறும் வார்த்தை, அம்மான்றது அன்பு, அடையாளம், மரியாதை. அம்மான்ற வார்த்தைக்கு ஈடு இணை இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. மக்களை மனசார கூப்பிட்டா அது பட்டம், மந்திரிங்களெல்லாம் வச்சுக்கிட்டு கூப்பிட வச்சா அது மட்டம். யாரோ ஸ்டாலினை உசுப்பேத்திருக்காங்க. சார், மறைஞ்சதுக்கு அப்புறம் கூட தமிழ்நாட்டு மக்கள் புரட்சி தலைவிய அம்மா அம்மா அம்மான்னு கூப்பிடுறாங்க. அதனால அதிமுகவை ஆட்டவோ அசைக்கவோ ஒழிக்கவோ முடியல. நீங்களும் அப்பா ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, திமுகவும் ஸ்ட்ராங் ஆயிடும். நாளைக்கு உதயநிதி பதவிக்கு வந்தா இது அப்பம் வீட்டு கட்சி தானே சொல்லிட்டு நம்ம தலைவர் ஆக்கிடலான்னு அந்த ஐடியா புடிச்சு போய் ஸ்டாலினும் உடனே அப்பான்னு ஒத்துக்கிட்டார். போற இடத்துல எல்லாம் ஸ்டாலின மக்கள் அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு மீட்டிங்ல பேசுறார் ஸ்டாலின். அவருக்கு காது சரியா கேட்கல. கூட்டத்தில இருந்து எவனோ டோப்பா டோப்பான்னு கத்திருக்கா, இவருக்கு அப்பா அப்பான்னு கேட்டிருக்கு. கூட்டிட்டு வந்தவங்க தான் கூவுறாங்கன்னா கூட இருக்கிறவங்களுக்கு எங்க போச்சு அறிவு? சேகர் பாபு சொல்றாரு, நாங்க தமிழ்நாட்டையே ஸ்டாலின் அப்பான்னு கூப்பிட வைப்போம், அழைக்க வைப்போம்னு. எங்க ஒரு வாட்டி சொல்லி பாருங்க, அப்பாலே போ சாத்தானே, அப்பா அண்ணா ஸ்டாலின் ரெண்டும் ஒரே மாதிரி தான் கேட்கும். இவங்கெல்லாம் தெரிஞ்சு பேசுறாங்களா தெரியாம பேசுறாங்களான்னு தெரியல. இவர் இதே மாதிரி நான் தான் அப்பா, நான் தான் உங்க அப்பான்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சாருன்னு வச்சுக்கோங்க. நீங்கெல்லாம் ஒரு படத்துல கவுண்டமணி சார் காமெடி பார்த்திருப்பீங்க. அவங்க அப்பா போட்டோ முன்னாடி கண்ணு தெரியாம நின்னு கண்டபடி திட்டிக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருப்பாரு. அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் மொத்தமா டே தகப்பா இதெல்லாம் உனக்கே நியாயமானு காரி காரி துப்புவாங்க. துண்டு சீட்டு முதல்வருக்கு நான் ஒரு துண்டு செய்தி சொல்ல விரும்புறேன். கரெக்டா இல்லையான்னு நீங்க சொல்லுங்கம்மா. இந்த உலகத்துக்கு ஒரே ஒரு தந்தை, தந்தை பெரியார், ஒரே ஒரு அண்ணா அறிஞர் அண்ணா, ஒரே ஒரு தாத்தா காந்தி தாத்தா, ஒரே ஒரு மாமா நேரு மாமா, ஒரே ஒரு தெய்வம் இதய தெய்வம் புரட்சி தலைவர், ஒரே ஒரு அம்மா எங்க இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா. இவங்கெல்லாம் தானா வாய் விட்டு எங்க கையில வந்து வசமா மாட்டிப்பாங்க. எங்க அம்மா ஒன்னும் தமிழ்நாட்டு மக்கள் சும்மாவே அம்மானு கூப்பிடல. தாய் போல தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு நல்லாட்சி கொடுத்து அம்மான்ற பட்டம் வாங்கினாங்க எங்க அம்மா. கருணையோடும் கண்டிப்போடும் வீரத்தோடும் அதிகாரத்தோடும் ஆட்சி செஞ்சு மக்களுக்கு நல்லாட்சி கொடுத்தவங்க எங்க அம்மா. எங்க அம்மா பத்தி பேசுறதுக்கு திமுகக்கு என்ன அருகதை இருக்கு? அம்மாவையும் ஸ்டாலினையும் ஒப்பிட்டு பார்க்க முடியுமா? முல்லை பெரியார் நீர்மட்டத்தை உயர்த்தி மதுரை மக்களுக்கு அம்மா ஆனாங்க எங்க தலைவி. பச்சை குழந்தைங்க குடிக்கிற பால் விலை ஏத்துன ஸ்டாலின் அல்ல அப்பாவாக முடியுமா? காவேரி பிரச்சனையில போராடி 205 TMC தமிழக மக்களுக்கு தண்ணீர் கொண்டு வந்து தமிழக மக்களுக்கு அம்மா ஆனாங்க எங்க தலைவி. இன்னைக்கு நாங்க கட்டி காத்த தமிழகத்துல கஞ்சாயையும் கள்ளச்சாராயத்தையும் வளர்க்கிற ஸ்டாலின் அல்ல அப்பாவாக முடியுமா? பெண்களுக்கு அனைத்து மகளிர் போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு வந்து அம்மா ஆனாங்க எங்க தலைவி. இன்னைக்கு பெண்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற பெண் போலீஸ்க்கே பாதுகாப்பு இல்லாத அளவுக்கு ஆட்சி பண்ற ஸ்டாலின் அல்ல அப்பா ஆயிட முடியுமா? பொண்ணை தட்டா பொண்ணை தொட்டா அவன் சாரோ மோரோ எவனா இருந்தாலும் டார் ஆயிடுவான்னு பயமுறுத்தி ஆட்சி செஞ்சாங்க எங்க அம்மா, எங்க தலைவி. இன்னைக்கு கட்சிக்காரனை காப்பாத்த பாதிக்கப்பட்ட பொண்ணு கொடுத்த FIR league பண்ற காவல்துறையை கையில வச்சிருக்கிற ஸ்டாலின் அல்ல அப்பாவாயிட முடியுமா? தமிழ்நாட்டுக்குள்ள நீட்ட முடிஞ்ச வரைக்கும் வரவிடாம பாதுகாத்த எங்க அம்மா அம்மா ஆனாங்க எங்க தலைவி. நீட்டை கொண்டு வந்து பிஞ்சு உயிர்களை பலி வாங்கின காங்கிரஸ் கூட கை குலுக்கிற ஸ்டாலின் அல்ல அப்பாவாக முடியுமா? ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு உயர்த்தி கொடுத்து அண்ணன் தனபால் அவர்களுக்கு உச்சக்கட்ட பதவியான சபாநாயகர் பதவி கொடுத்து அழகு பார்த்து சமூக நீதி அடையாளமா வாழ்ந்து அம்மா ஆனவங்க எங்க தலைவி. வேங்கை வயல் விவகாரத்துல அசிங்கப்பட்ட ஸ்டாலின் அல்ல அப்பாவாக முடியுமா? இப்படி திமுக பத்தி பேசணும்னா 1000 அசிங்கங்கள் இருக்கு. ஆனா மேடை நாகரிகம் கருதி இத்தோட விட்டுடுறேன். எனக்கு ஒரு டவுட் விஜயகுமார் அண்ணன், தமிழர்கள் தானே அப்பா அப்பான்னு கூப்பிடுவாங்க, அப்பான்னு தமிழனை தானே கூப்பிடணும், ஸ்டாலினை கூப்பிட்டா நைனான் தானே கூப்பிடணும், நைனா நைனான் தானே கூப்பிடணும். ஏன்னா நன்றி வணக்கம்னு ரெண்டு வார்த்தை பேசுறதுக்கு கூட துண்டு சீட்டு இல்லாம இவரால பேச முடியாது. ஆனா சமீபத்துல ஒரு மீட்டிங்ல பேரு பெத்த பேரு தாக நீள் இல்லாதன்னு தெலுங்குலயே மாట్లాடுறாரு. இன்னும் எத்தனை நாளைக்கு தமிழம் வேஷம் போட போறாரு? எம்ஜிஆர் நம்ம புரட்சி தலைவர், நம்ம சிங்க தலைவர், இலங்கையில பிறந்தாரு. ஆனா அவரோட கடைசி மூச்சு வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்காக வாழ்ந்தாரு. அவங்க அவங்க பொறப்ப மறக்கல. எங்க அம்மா கர்நாடகால பிறந்தாங்க. ஆனா இருந்தாலும் மறைஞ்சாலும் அம்மானு கூப்பிடுற அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு சேவை செஞ்சு வாழ்ந்தாங்க. அம்மா என்னைக்குமே அவங்க பொறப்ப மறக்கல. நானும் திருப்பதியில தான் பிறந்தேன், அண்ணனும் தெலுங்குல தான் பிறந்தாங்க. எல்லாரும் மனவாடுன்னு சொல்றாங்க வந்த உடனே, நாங்க மறக்கல. ஆனா தமிழ்நாட்டுக்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவே இறுதி மூச்சு வரைக்கும் வேலை பார்ப்போம். எதுக்கு இந்த வேண்டாத தமிழ் வேஷம் இவங்க போடுறாங்க? அம்மா இல்லாத நேரம் பார்த்து புலி வேஷம் போட்டுக்கிட்டு வெளியில வர எலிகளுக்கெல்லாம் நான் ஒண்ணு சொல்ல விரும்பப்படுறேன். தமிழ்நாட்டுல நீங்க அரசியல் பண்ணணும்னா அது அதிமுகவை ஆதரிச்சு பண்ணணும், இல்ல அதிமுகவை எதிர்த்து பண்ணணும். அதிமுக இல்லாம தமிழ்நாட்டுல அரசியல்ன்றதே கிடையாது. அதிமுகவை யாராலையும் ஆட்டவோ அசைக்கவோ அழிக்கவோ முடியாது. ஏன்னா இது மக்கள் திலகம், மக்களுக்காக ஆரம்பிச்ச மக்கள் இயக்கம். அதனாலதான் திமுக இன்னைக்கும் அதிமுக பத்தி இல்லாததும் பொல்லாததும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை என்ன, வரலாறு என்ன அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். 1968ல இருந்து 1990 வரைக்கும் 26 அமைச்சர்கள் காவேரி பிரச்சனைக்கு பேச்சுவார்த்தை நடத்தி போராடி ஒண்ணுமே பண்ண முடியாத விவகாரத்தை கோர்ட்டுக்கு போய் அம்மா தீர்வு கண்டுபிடிச்சு தமிழ்நாட்டு மக்களுக்கு காவேரியை கொண்டு வந்தாங்க. இந்த காவேரி பிரச்சனையில கருணாநிதி அரசியல் ஆதாயத்தை தேடினாரே தவிர தீர்வை தேடல. அதே மாதிரி 1967ல வீராணம் கொண்டு வரணும்னு சொன்னார் கருணாநிதி. 2006ல வீராண திட்டத்தை கொண்டு வந்தது அம்மா. கருணாநிதி வீராணத்துல எவ்வளவு அடிக்கலாம், எவ்வளவு சம்பாதிக்கலாம்னு யோசிச்சாரு. ஆனா எங்க அம்மா திட்டத்தை எப்படி செஞ்சு முடிக்கணும்னு யோசிச்சாங்க. திமுகவோட முதல் வாக்குறுதி என்ன? ஒரு ரூபாய்க்கு 3 படி அரிசி கொடுக்கிறோன்றதுதான் திமுகவோட முதல் வாக்குறுதி. 2011 வரைக்கும் 5 முறை முதல்வராக இருந்த கருணாநிதியால் அந்த வாக்குறுதி நிறைவேற்றவே முடியலையே.
அந்த ஒரு ரூபா கூட தேவையில்லைன்னு 2010 ஹிந்திய பார்த்து ஏன் இவங்க இவ்வளவு பயப்படுறாங்கன்னே தெரியல. ஹிந்தி என்னங்க அவ்வளவு பெரிய மொழியா? ஹிந்தியில இருக்கிறது வெறும் 47 எழுத்து, 48 எழுத்து. தமிழ்ல இருக்கிறது 247 எழுத்து. யாரால தமிழை என்ன பண்ண முடியும்? எந்த கொம்பனாலையும் குறை சொல்ல முடியாத ஆட்சி நடத்துறோன்னு ஸ்டாலின் வீராப்பு பேசுறாரு. திமுக ஆட்சியை குறை சொல்றதுக்கு கொம்பெல்லாம் எதுக்கு? பச்சை குழந்தைய பேச சொன்னாலே பேசும். ஒரு சின்ன பொண்ணு சமீபத்துல ரீல்ஸ் விட்டுருக்கு. காமராஜர் ஐயா எங்களை படிக்க வச்சாரு, ஸ்டாலின் குடிக்க வச்சாரு, உதயநிதி மட்டையாக்கி படுக்க வச்சாருன்னு. இதுதான் திமுகவோட ஒன்லைன் விமர்சனம். திமுக ஆட்சி லட்சணம் பத்தி விமர்சனம் போட சொல்லி ப்ளூ சட்டைக்காரரை மட்டும் கேட்டோன்னு வச்சுக்கோங்க தம்பி, கிழிச்சிடுவாரு. அதுக்கப்புறம் 234 தொகுதியிலையும் திமுக நாக் அவுட், வாஷ் அவுட், தமிழ்நாட்டை விட்டு கெட் அவுட். ஹிந்தியை எதிர்க்கிறோம், ஹிந்தியை எதிர்க்கிறோம்னு பேசுற ஸ்டாலினால நாங்க தமிழை வளர்க்கிறோம், தமிழ் மொழியை வளர்க்கிறோம்னு பேச முடியுமா? கருணாநிதியே கனிமொழியை தவிர எந்த மொழியையும் அவர் வளர்க்கற, அந்த கனிமொழியை ஸ்டாலினும் வளர்க்கல. இவங்கெல்லாம் இன்னும் எத்தனை நாளைக்கு இந்த டிராமா போட போறாங்க? கள்ளக்குறிச்சியில ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் திமுக காரங்க போராடி இருக்காங்க, ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம்னு. கருப்பு தார்ட்டின்னு கையில வச்சுக்கிட்டே போய் இங்கிலீஷ்ல எழுதி வச்சதெல்லாம் அடிச்சுட்டாங்க. திமுக காரன் ஹிந்தி படிக்கல சர்தா, அவங்களுக்கு எது ஹிந்தின்னு கூட தெரியாமல போராடுறாங்களா? ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கிற ஹிந்தி எல்லாம் அப்புறம் அழிக்கலாம், எங்க டாஸ்மாக் போர்ட்ல இருக்கிற ஹிந்தியை அழிக்க சொல்லுங்க பார்க்கலாம். அது அழிக்கிறதுக்கே துப்பு இல்ல. டாஸ்மாக் போர்ட்ல இருக்கிற ஹிந்தி எல்லாம் கரெக்டா தான் எழுதி இருக்காங்க. ஆனா உள்ள இருக்குமே எச்சரிக்கை போர்டு, அதுல குடி நட்டுக்கும் விட்டுக்கும் கெடுன்னு எழுதியிருக்காங்க. இதுதான் இவங்க தமிழ் வளர்த்த லட்சணம். இது ஒரே ட்ரெண்டிங் நியூஸ் பேஸ்புக்ல, நட்டுக்கும் விட்டுக்கும் கெட்டா. இது என்னன்னு எழுதுறாங்க. இவங்க எல்லாம் தமிழை வளர்க்க போறாங்களா? திமுக பத்தி நான் யோசிச்சா எனக்கு ட்ரெண்டிங்ல போன ஒரு பாட்டு ஞாபகம் வரும். நீங்க எல்லாம் கண்டிப்பா பார்த்திருப்பீங்க, நீங்க எல்லாம் ரொம்ப கரண்ட் நியூஸ்ல இருக்கீங்க. அந்த பாட்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன் ஒருத்தன் வந்து நிப்பா. அதே மாதிரி கல்லூரியில பாலியல் வன்கொடுமையா, யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன் ஒரு திமுக காரன் வந்து நிப்பா. பிரியாணி கடையில ஓசி பிரியாணிக்கு சண்டையா, யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன் ஒரு திமுக காரன் வந்து நிப்பா. வீடு புகுந்து வெட்டி கொலை பண்றாங்களா, யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன் ஒரு திமுக காரன் வந்து நிக்கிறா. செயின் அறுக்கிறாங்களா, கழுத்து அறுக்கிறாங்களா, யாரா அந்த பையன் கேட்டா நான் தான் அந்த பையன் ஒரு திமுக காரன் வந்து நிக்கிறான். காதல் பிரச்சனை கட்ட பஞ்சாயத்தா, யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன் ஒரு திமுக காரன் வந்து நிக்கிறான். நிலம் அபகரிக்கிறாங்களா, யாரா அந்த பையன் நான் தான் அந்த பையன் ஒரு திமுக காரன் வந்து நிக்கிறான். கோவில் சொத்தை அபகரிக்கிறாங்களா, யாரா அந்த பையன்? Super brother, correct. திரும்புற பக்கம் எல்லாம் மக்கள் போராட்டம் நடத்துறாங்க. ஒரு பக்கம் உணவுக்கு போராடுறாங்க, ஒரு பக்கம் உரிமைக்கு போராடுறாங்க, ஒரு பக்கம் திமுக கட்சிக்காரங்களே போய் உதயநிதியை கேட்டிருக்காங்க, என்னப்பா உங்களை விந்தியா இப்படி எல்லாம் பேசுறாங்களே, நீங்க பதில் சொல்ல மாட்டேன்றீங்களேன்னு. நான் நடிகைக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. உதயநிதி மட்டும் என்ன உப்பு சத்தியாகிரகம் பண்ணிட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு. யார் அவரு? உதயநிதிக்கு வரலாறு தெரியாது, அரசியல் தெரியாது. உங்க தாத்தாவை 3 முறை வீட்டுல உட்கார வச்சவர் எங்க புரட்சி தலைவர் ஒரு நடிகர். உங்க தாத்தாவையும் அப்பாவையும் 6 முறை வீட்டுல உட்கார வச்சவங்க, கனவுல கூட பயமுறுத்துனவங்க எங்க புரட்சி தலைவி அம்மா ஒரு நடிகை. நடிகர் என்ன என்ன அவ்வளவு இலக்காரமா போயிட்டாங்களா? தமிழ்நாட்டோட தன்மானத்தை காக்க, தமிழனோட மானத்தை காக்க வாழ்ந்தவங்க புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும். அவங்கெல்லாம் நடிகர்கள் தான். ஆனா எங்க அம்மாவும் எங்க தலைவரும் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் நடிக்கிறது விட்டுட்டாங்க. ஆனா உதயநிதியும் கருணாநிதி ஸ்டாலின் குடும்பம் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அதிகமா நடிக்கிறாங்க. இவங்களோட நடிப்பெல்லாம் இனிமே செல்லுபடி ஆகாது. சொல்றேன், ஒரு ஊர்ல ஒரு குரு இருந்தாரு. அந்த குருவுக்கு 2 சிஷ்யனுங்க இருந்தாங்க. சிஷ்யன் நம்பர் 1, சிஷ்யன் நம்பர் 2. அந்த சிஷ்யர்கள் 2 பேரும் அடி முட்டாளுங்க. ஆனா என்ன பண்ணுவார் குரு, வந்து சிஷ்யனா வாச்சிட்டாங்க, அதனால கூட வச்சுக்கிட்டு தான் ஆகணும். இப்படி குருவும் சிஷ்யர்களும் தினமும் ஏதோ அவங்களால முடிஞ்ச வேலைகள் எல்லாம் பார்த்துக்கிட்டு காலத்தை ஓட்டிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் குரு வந்து, இன்னைக்கு எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, களைப்பா இருக்கு, நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன்னு சொல்லுவார். உடனே சிஷ்யர்கள், நீங்க படுங்க குருவே, உங்களுக்கு நாங்க கால் அமைக்கி விடுறோம், தலை அமைக்கி விடுறோம்னு சொல்லுவாங்க. நீங்க எனக்கு காலெல்லாம் அமுக்க வேண்டாப்பா, நீங்க ஆசிரமத்தை பார்த்துக்கங்க போதும், நான் போய் நிம்மதியா தூங்கிட்டு வரேன்வாங்க. அது எப்படி குருவே, உங்களை எப்படி நாங்க அப்படி விட்டுட முடியும்னு சொல்லி அவங்க 2 பேரும் சண்டை போடுவாங்க. சரிப்பா, உங்க ஆசையை நான் ஏன் கெடுப்பானே, நீ இந்த காலை புடின்னு சிஷ்யன் நம்பர் 1க்கும், நீ இந்த காலை புடின்னு சிஷ்யன் நம்பர் 2க்கும் சொல்லுவார். இப்போ அவங்க காலை பிடிக்க ஆரம்பிப்பாங்க, குரு தூங்கிடுவார். கொஞ்ச நேரத்துக்கு சிஷ்யன் நம்பர் 1ஓட கை தெரியாதத்தனமா இன்னொரு காலை தொட்டுடும். உடனே டென்ஷன் ஆகி சிஷ்யன் நம்பர் 2, டேய் என் காலையா தொடர நீ அப்படின்னு அவரோட காலை அடிப்பாரு. நீ ஏன் சும்மா தானே தொட்ட, நான் என்ன வேணும்னா செஞ்சேன், தெரியாம பட்டுடுச்சு, பார்க்காம போக வேண்டியது தானே, நீ ஏன் என் காலை அடிச்சேன்னு இவன் கல்லாலேயே அந்த காலை அடிக்கிறான்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.